கடவுள் இருக்காரு இருக்காருன்னு சொன்ன எல்லா பேரும் சொன்னப்ப அவங்களுக்கு எதிரானார் பெரியார். இந்த சமூகத்துல மாற்றமே வேணாம் அப்படின்னு சொன்னப்ப பெரியார் மக்களை ஏத்து நின்னாரு. மக்களை ஏத்து எதுக்காக நின்னாருன்னா மக்கள் திருந்துடுங்கிற நின்னாரே ஒழிய பொதுமக்களோட பொதுமக்களா போகணுங்கிற அர்த்தத்துல இல்லை, அவ்வளவுதான். அதனால நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க.
ரொம்ப இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லிட்டாரு.
நல்ல விஷயம் போய் சேரக்கு லேட் ஆகும். ஒரே தென்னை மரத்துல தான் ஒரே தென்னை மரத்துல தான் கல்லும் வருது, பதினி வருது.
ஐயா ஒரு நிமிஷம்.
கல்லை நீங்க சந்து பக்கம் போனா கூட வாங்குற ஆள் இருப்பான். பதினியை தெரு தெருவா கத்தணும், தெரு தெருவா கத்துங்க, நல்ல விஷயம், வேற ஒண்ணும் இல்லை.
ஐயா நீங்க சொன்னதை நான் ஒத்துக்கிறேன். இன்னுமே அந்த ஒரு சில விஜேஸை மைண்ட்ல வச்சுட்டே பேசுறீங்க. எல் நாங்க எல்லாருமே அப்படி எடிட் பண்றது கிடையாது. எல்லாரும் இங்க இருக்க எல்லாருமே ஆபாச வீடியோஸ் போடுறோம்.
இல்ல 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 நீங்க செய்யலன்னு சொல்லுங்க, அதை ஏத்துப்பாங்க. நான் பண்றது இல்லைன்னு சொல்லுங்க, எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு சொல்லுங்க. அது அவங்க செய்யறத நீங்க நியாயப்படுத்தாதீங்கன்னு சொல்றேன். எத்தனை செலிபிரிட்டி நீங்க உங்களை தேடி வந்து ஒரு இன்ஃபுளுசர் தேடி வந்து ப்ரமோட் பண்ண வராங்க வராங்கல்ல, அந்த அந்த மாற்றம் நடந்திருக்குல்ல. அப்ப அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீங்க என்ன செய்யறீங்கிற கேள்வி இந்த சமூகம் உங்களை நோக்கி திரும்ப திரும்புது. நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் சேர்றது முக்கியம் இல்ல, கூட்டத்தை வச்சு என்ன செய்யணுங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.